காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் 15. தலைப்பு தீயவர்கட்கு உதவுதல் ஏற்படும் கேடு. செய்யுள்: வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விடகாரி ஆங்கு அதனுக்கு ஆகாரம் ஆனால் போல் பாங்கு புல்லறிவாளர்க்குச் செய்த உபகாரம் அறியா கல்லின் மேல் இட்ட கலம் என்பது செய்யுள். அழகான விளக்கம். இறந்து கிடக்கும் தன் உடம்பு முழுக்க வரிகளையுடைய சிறுத்தை புலியின் விட நோயை தன் அதிசய மந்திரத்தால் போக்கி அதை பிழைக்க வைத்த விஷ நீக்கும் மருத்துவனை அப்போதே அடித்து சாகடித்து அவனை இரையாக்கி உணவாக்கி கொண்டதைப் போல, நன்றி உணர்வே சிறிதும் இல்லாத அற்ப குணம் கொண்ட மனிதர்க்கு செய்த உதவியானது கல்லின் மேல் போடப்பட்ட மண்கலம் போலவே உடைந்து நன்மை செய்தவனுக்கே பெரும் கேடை தீமையை விளைவிக்கும். விடகாரி என்றால் நஞ்சை நீக்கும் மருத்துவன் என்று பொருள். நன்றி. மீண்டும் அடுத்த செய்யுளோடு சந்திக்கலாம்.